இந்த எலெக்ஷன்ல யார் யாரோ யார் யாரையோ வாட்ச் பண்ண வச்சிருந்துருக்கலாம். ஆனா எல்லாரையும் வாட்ச் பண்ண வச்ச ஒரு ஆள் இவரா? எப்படிப்பா இவருக்கு இவ்வளவு சப்போர்ட்? அப்படி இவர் என்ன பண்ணாரு? டஃப், பயங்கரமான டஃப், திக்கு திக்குன்னு இருந்திருக்கேன். ஏன்னா சிட்டிங் எம்பி வேற, அதுலயும் கூட போட்டி போறவரு அவரோட கம்பேர் பண்றப்ப சின்ன பையன் வேற. ஒரு சின்ன பையனுக்கு இவ்வளவு சப்போர்ட்டா? அந்த சின்ன பையன் வேற யாரும் இல்ல, விஜய பிரபாகரன், கேப்டனோட பையன். உண்மையில அவரு சென்டர் ஆஃப் the அட்ராக்ஷனா மாறிட்டாப்ல. விருதுநகர்ல போட்டி போறாரு. யார் நாற்பது தொகுதியிலையும் பயங்கரமா போயிட்டு இருக்கு. ஆனா ஆரம்பிச்சதுல இருந்து கடைசி வரைக்கும் இதுவா அதுவா இதுவா அதுவா, விருதுநகர் மக்கள் விருந்தே வச்சிருக்காங்கன்னு வச்சுங்களேன். உண்மையிலே இத கேப்டன் மேலேந்து சொல்லுவாரு, well done my boy, well done. அதே நேரத்துல விருதுநகர்ல இவ்வளவு சப்போர்ட்டை வந்து கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா? அதுக்கு காரணங்கள் நிறைய இருக்கலாம். மேபி அந்த இடத்துல கூட்டணி கட்சியோட, அது அதிமுகவோட சப்போர்ட் நிறையா இருந்திருக்கலாம். இல்ல விஜயகாந்தோட விசுவாசிகள் ஏகப்பட்ட பேர் இருந்திருக்கலாம் விருதுநகர்ல. அள்ளி அப்படியே கொடுத்துருக்காங்க. விஜய பிரபாகரன் கண்டிப்பா வந்து நம்ம சாலிடா ஒரு லெவல்ல இருப்போம். ஏன்னா லாஸ்ட் முறையா இங்க போட்டி போட்டிருக்காங்க, அங்கே ஒரு சர்டன் அமௌண்ட் ஆஃப் வாங்கியிருக்காங்க. பட் அந்த டைம்ல அவங்க இருந்த சினாரியோ வேற. ஆனா இப்போ விஜய பிரபாகரன் என்ன லெவலுக்கு இறங்கியிருக்கு அப்படின்றீங்க. உண்மையில ஒரு அவர் முகத்துல எனக்கு தெரிஞ்சு விஜயகாந்த பார்த்துட்டாங்கன்னு தான் நினைக்கிறேன். கேப்டனை பார்த்துருப்பாங்க. ஏன்னா கேப்டனோட அந்த அனுதாப ஓட்டு இருக்கும். பட் ஆனா அந்த அனுதாப ஓட்டு இவ்வளவு தூரம் இருக்குமா? எனக்கு தெரிஞ்சு கேப்டன் மேல வச்ச அதே நம்பிக்கைய விஜய பிரபாகரன் மேலையும் வச்சிருந்திருக்காங்க. இல்லாட்டி இது சாத்தியமே கிடையாது சார். கண்டிப்பா அவர் பையன் நம்மளை வந்து ஏமாத்த மாட்டாரு, அவர் மாதிரியே தான் இருப்பார் அப்படின்ற ஒரு நம்பிக்கை. வெறும் அதான் ஒரு அனுதாப ஓட்டுன்றது வந்து அங்கங்க ஏதாவது மே மேபி இருக்கலாம், சின்ன சின்னதா எங்கேயாவது இருந்திருக்கலாம். ஆனா இவ்வளவு தூரம் ஒட்டு மொத்தமா கிட்ட ஒரு ஏழாயிரம் வாக்கு வித்தியாசம் தான். ஏழாயிரம் வாக்கு வித்தியாசம். எக்ஸ்பீரியன்ஸ் பெருசா இல்லாத ஒரு ஆளு. உண்மையில எக்ஸ்பீரியன்ஸ், அதாவது ஒரு எலெக்ஷனை எப்படி போறது, பேசுறது, செய்யறது அதெல்லாம் வேற சார். நின்று ஓட்டு வாங்குறது, ஓட்டு கேட்கறது வேற, ஓட்டு வாங்குறது வேற. அவரோட அந்த கேம்பெயின் ஒண்ணு இருக்கு இல்லைங்களா, அந்த கேம்பெயினை ரொம்ப அழகா பண்ணிருந்தார். யாரையும் அதாவது போயிட்டு கடமைக்கு போயிட்டு பார்த்துட்டு கையாட்டிட்டு வர்ற கேம்பெயின் அவர் பண்ணவே இல்லை. ஒவ்வொருத்தரையும் நேர்ல போய் பார்த்து அவங்க எல்லாரும் அவரை கிட்டத்தட்ட இந்த வந்த வாக்குகள்ல தொண்ணூறு சதவீத வாக்குகளை அவர் நேரடியாவே பார்த்திருப்பார்.
நேரடியா பார்த்திருப்பாரு, அவங்க கூட நின்று பேசியிருப்பாரு, சிரிச்சு பேசி அந்த அளவுக்கு இறங்கி காட்டு. ஏன்னா ஒண்ணுமே இல்லாத ஒரு கட்சின்னு ஆன ஒரு கட்சி அது ஆயிடுச்சு. உண்மையிலேயே அந்த கேப்டன் கஷ்டப்பட்டு அவர் வந்து கொண்டு வந்தாருன்னு வைங்களேன், அதெல்லாம் வந்து கணக்கு கிடையாது. இப்போ அந்த கட்சி எப்படி இருக்கு? அந்த கட்சிக்கு ஒரு வாய்ஸே இல்லை. ஏன் இந்த கூட்டணி கூட இங்க அவங்க வேற வழி இல்லாம சேர்த்துக்கிட்டாங்க அப்படின்ற மாதிரி தான் அவங்க சொன்னாங்க. ஆனா எலெக்ஷன்ல ஓட்டிங் வைஸ் அவர் தோத்தாலும் தனக்குன்னு ஒரு மாசு இருக்கிறத இன்னமும் இந்த கட்சி இருக்குது, உசுரோட இருக்குது, இந்த கட்சியை யாராலையும் எதுவும் செய்ய முடியாது, கேப்டனை யார் நெஞ்சிலேருந்து அவ்வளவு சீக்கிரம் எடுத்துட முடியாது, கேப்டன் மேல அவங்க வச்சிருக்க அதே நம்பிக்கை இன்னமும் எங்க மேல வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி நிரூபிச்சு காமிச்சிருக்காரு. இது விஜய பிரபாகரன் நிரூபிச்சது இல்ல, விஜயகாந்த் நிரூபிச்சது, வேற எதுவும் இல்லை. ஆக்சுவலி அதை பாக்குறப்ப ரொம்ப ஹாப்பியா இருந்தது. I am happy for you my boy.